இந்த மனித வாழ்க்கையில் நம்மை அறியாமல் சில மாறுபட்ட உணர்வுகள் நமக்குள்ளோ நம் குழந்தைகளுக்குள்ளோ அல்லது மனைவிக்கோ உடன் பிறந்தவர்களுக்கோ இது போன்றது நாம் எதிர்பாராத இது போன்ற சில நிகழ்வுகள் நடக்கலாம். அது என்ன ஏது என்பதை பற்றி தான் குருநாதர் இங்கே விளக்குகின்றார்கள். நடந்த சம்பவம் என்று உணர்த்துகின்றார்கள். அதாவது ஒரு பள்ளியிலே படித்து கொண்டிருந்த மாணவி கிணற்றிலே விழுந்து நீரிலே மூழ்கி இறந்துவிட்டது. அது இன்னொரு தன்னுடைய சக தோழியுடன் அதிகமாக பழகி அதன் அடிப்படையிலே அவர்கள் இருவரும் நட்பாக பள்ளிக்கு சென்று வந்தவர்கள். ஆனால் இந்த சக மாணவி கிணற்றில் விழுந்து இறந்து விட்டதே என்று அந்த நட்பாக இருந்த மாணவி இதை உற்று பார்க்கின்றது. இப்படி இறந்து விட்டதே என்று தன்னுடைய தோழியை நினைத்து ஏங்குகிறது. இறந்த மாணவியோ அது தற்கொலை செய்ததனுடைய காரணம் படிப்பில் சரியாக தேரவில்லை, அன்னை தந்தையர்கள் அடிக்கடி இது சம்பந்தமாக ஏசி பேசுகின்றார்களே, மீண்டும் நான் தேரவில்லை என்றால் என்னை இன்னும் எப்படியெல்லாம் பேசுவார்கள், திட்டுவார்கள் என்று இந்த அச்சத்தால் தான் தன் உடலை மாய்க்க கிணற்றுக்குள் விழுந்தது. ஆனால் இந்த இரண்டாவது மாணவி கூட பழகியதும் தன்னுடைய நட்பு கொண்ட இந்த மாணவி இறந்துவிட்டதே என்று அதை நினைத்து ஏங்கப்படும் பொழுது அந்த கிணற்றிலே விழுந்து இறந்த மாணவியினுடைய உயிரான்மா இந்த நட்பு கொண்ட பெண்ணின் உடலுக்குள் வந்து வருகின்றது. காரணம், ஏற்கனவே அந்த பிள்ளை வீட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் தன் சக தோழியிடம் விவரமாக சொல்லியிருந்தது. எப்படியெல்லாம் தன்னை இம்சித்தார்கள், பேசினார்கள் என்றெல்லாம் இந்த மாணவியிடத்தில் அந்த பதிவுகள் அதிகமாக இருந்தது. அந்த பதிவின் நிலைகள் கொண்டே இந்த உடலுக்குள் அந்த ஆன்மா வருகின்றது. வந்தபின் என்ன செய்கின்றது? இந்த மாணவி வெளியிலே செல்லும் பொழுதெல்லாம் தன்னை அறியாமலே எனக்குள் ஒரு உணர்வு தூண்டப்பட்டு என்னை கிணற்றில் விழுகச் சொல்கின்றது, கிணற்றில் விழுகச் சொல்கிறது என்று அந்த இயக்க சக்தியாக அது காட்டுகின்றது. ஆக அந்த முதலிலே இறந்த பெண்ணினுடைய உயிரான்மா அந்த இறந்த உணர்வுகள் இந்த உடலுக்குள் தாவி இத்தகைய உணர்வின் ஒளிகளை எழுப்புகின்றது. அதே சமயத்தில் இந்த உணர்வுகள் பெருக பெருக யாரோ என்னை தள்ளுகின்றார்கள், ஏதோ ஒரு பெரிய பூதம் என்னை அமுக்குகின்றது என்றெல்லாம் சொல்லுகின்றது. விகாரமான கோரமான தோற்றத்தில் இதெல்லாம் தெரிய வருகின்றது. இந்த கற்பனை உணர்வுகளும் சேர்ந்து அந்த முதலில் இறந்த மாணவி அது எப்படி மன உளைச்சலுக்கு உண்டாகி அந்த மரணம் அடைந்து தற்கொலை செய்து கொண்டதோ, இதே மன உளைச்சலுக்கு இந்த இரண்டாவது பெண்ணும் ஆகி கடைசியில் இந்த பெண்ணும் அதே நிலையாகி விடுகின்றது. ஆக ஒன்றிலிருந்து விளைந்து மற்றொன்றில் விளைந்து இப்படி வளர்ச்சியாகி வருகின்றது. பின் மூன்றாவதாக இந்த உணர்வுகள் சாடப்பட்டு ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வருகின்றார்கள். திடீரென்று யாரோ எனக்குள் வருகிற போல் தெரிகிறது, என்னை உதைப்பதைப் போல் இருக்கின்றது, யாரோ என்னை தள்ளுகின்றார்கள், கிணற்றில் விழுந்துவிட வேண்டும் என்றும் சொல்கிறது. எனக்கு பிறந்த குழந்தை அவனும் கிணற்றுக்குள் விழுந்து விடுவானோ விழுந்து விடுவானோ என்ற எண்ணங்களையும் தோற்றுவித்துக் கொண்டே இருக்கின்றது. இரவில் கனவுகளும் இதே போல்தான் வருகின்றது. பூதங்கள் போன்று வந்து என்னை நசுக்க வருகிறது என்று இதையே சொல்லிக்கொண்டே இருக்கின்றது அந்த பெண். பின் இதையெல்லாம் என்ன எந்த வழியில் வந்து பார்க்கப்படும் பொழுது, முதலில் சரியாக படிக்கவில்லை என்று ஒரு குழந்தை இறந்தது. அதன் பின் இன்னொரு குழந்தை உடலில் இறந்தது. அதற்கு பின் சரி செய்ய எத்தனையோ மந்திரங்கள் எல்லாம் செய்திருக்கின்றார்கள், ஏவல் எல்லாம் செய்திருக்கின்றார்கள், ஆனால் ஒன்றும் முடியவில்லை. கடைசியில் இது இத்தனையும் சேர்த்து ஒரு பூதகணமாக மாறி இதற்கும் அதற்கும் அஞ்சும் உணர்வாகி போராட்ட நிலையாகின்றது. முதல் ஆன்மாவை அடக்க இன்னொரு ஆவியின் நிலையில் இதற்குள் விளைந்த செல்கள் அது இணைக்கப்படும் பொழுது இது இரண்டுக்கும் போராட்டமாகின்றது. படிக்கவில்லை என்று தாங்காது அது இறந்தது. அதற்கடுத்து இது நுகர்ந்தது. மூன்றாவது ஆன்மா வரப்படும் பொழுது பூதம் வருகிறது, என்னை கொல்ல பார்க்கிறது, என் கழுத்தை நசுக்குகின்றது, உள்ளே தள்ளுகிறது என்ற உணர்வுகள் இப்படி விளைந்து வருகின்றது. பின் அவர்களிடம் இதற்கு என்ன உபாயங்களை செய்ய வேண்டும் என்று குருநாதர் காட்டிய அந்த அருள் வழிகளை சொல்லி இன்னென்ன நிலைகள் செயல்பட வேண்டும் என்று அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை, சப்தரிஷி மண்டல உணர்வுகளை அந்த உடலுக்குள் எவ்வாறு அந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு செலுத்த வேண்டும், அந்த ஆன்மா இந்த உடலில் இருந்தே புனிதம் பெற வேண்டும், அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று இந்த உணர்வுகளை செலுத்த செலுத்த அந்த இருளான நிலைகளை எல்லாம் வடிகட்டி கொண்டு வந்தது. அதன் பின் அங்கே சரியானது. ஆக இதையெல்லாம் குருநாதர் காட்டிய நிலைகள் ஒவ்வொன்றும் எப்படிப்பட்ட நிலைகள் அது இயக்குகின்றது, எவ்வாறு உடலுக்குள் விளைந்து வருகிறது என்பதை அறியும் தன்மையாக குருநாதர் உணர்த்திய நிலைகளைத்தான் உங்களுக்குள்ளும் சொல்லி வருகின்றோம். இதையெல்லாம் மனித வாழ்க்கையில் அறியாது ஏற்படக்கூடிய தீமைகள், சந்தர்ப்பம். நாம் பாசமென்ற நிலைகள் பழகினாலும் அந்த பற்று கொண்ட நிலையில் இப்படி திடீரென்று இறந்தவர் அந்த இறந்தவர்களை எண்ணி இயங்கப்படும் பொழுது அத்தகைய ஆன்மாக்கள் உடலில் வந்து சேர்ந்து விடுகின்றது. பின் அந்த உடலிலே எந்த தொல்லைகளை அவர்கள் அனுபவித்தார்களோ அதை புகுந்த உடலுக்குள்ளும் இயக்கச் செய்து விடுகின்றது. ஆக இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொண்டு இது போன்று பாசமாக பற்று கொண்ட நிலையில் இது போன்று கேள்விப்பட்டாலும் அவர்களை நினைத்து இயங்காதபடி, அவர்களை எண்ணி இழுக்காதபடி உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய வேண்டும் என்று சப்தரிஷி மண்டல உணர்வை வலுவாக்கி அந்த ஆன்மாக்களிலே இந்த உணர்வுகளை இணைத்து அவர்களை உந்தி சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய வேண்டும் என்று உந்தி தள்ளிவிட்டால் இத்தகைய தீமைகள் நமக்குள் வராது. அந்த அறியாத நிலைகள் தீமை செய்யக்கூடிய உணர்வுகள் நம்மை வந்து இயக்காது. அது நம்மை காத்துக்கொள்ள இத்தகைய ஒரு கவசம் போல அந்த அருள் உணர்வுகள் அவசியம். ஆகவே எல்லோருக்கும் அந்த அருள் ஒளி கிடைக்க வேண்டும். எல்லோரும் மகரிஷியுடைய அருள் சக்தி பெற வேண்டும். எல்லோரும் தெளிந்து தெரிந்து தெளிவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மற்றவர்களுக்கு அந்த மகரிஷி சக்தி எந்த அளவுக்கு நாம் கிடைக்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப எண்ணி ஏங்கி செலுத்துகின்றோமோ அவர்கள் பால் நம்மை அறியாது இப்படி ஏற்படும் பாசமோ அன்பால் இதுபோன்று தீமைகள் வரக்கூடிய நிலையிலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ளலாம். ஆகவே இதையெல்லாம் நாம் வாழ்க்கையிலே தெரிந்து தெளிந்து தெளிவான நிலையில் கொண்டு மற்றவர்களிடம் பழகும் பொழுது ஞானிகள் காட்டிய வழியிலே நாம் அந்த மகரிஷி அருட்சக்திகளை இணைத்தே நாம் பழகுதல் வேண்டும்.